இன்றைக்கி காஞ்சிபுரம் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி மாவு வந்து ஒரு 5 இட்லி 6 இட்லிக்கு வர்ற மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், இது வந்து மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், இது இஞ்சி பவுட்ரு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள். இது மூணும் 1/4 டீஸ்பூனுக்கு குறைச்சி தான் சேர்த்துருக்கேன். இது மட்டும் 1/4 டீஸ்பூன் இருக்கும். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணது. இப்போ இந்த தூளெல்லாம் மாவில் போட்டு கிண்டிக்கலாம். மாவில் இட்லி மாவில் உப்பு இருக்குது, அதனால் எதுவும் உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நெய் ஊற்றியோ பட்டர் ஊற்றியோ வறுத்துக்கலாம். இப்போ பட்டர் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த சைடு இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பையும் முந்திரி பருப்பையும் போட்டு முதல்ல வறுத்துக்கலாம். இப்போ லேசாக கலர் மாதிரி வந்துருச்சு கடலைப்பருப்பெல்லாம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா ஆறினோன்னே இட்லி மாவில் கொட்டி கிண்டிடலாம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. சூடாக இருக்கும்போது இப்படி இது மாவில் சேர்த்திங்கன்னா இந்த முந்திரி பருப்பு கடலைப்பருப்பை சுற்றி மாவு ஒட்டிக்கிட்டுரும். அதை வந்து இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக போயிடும். இப்போது இதில் போட்டு கிண்டலாம். பாத்திரம் நல்லா சூடாக வந்ததுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றணும். இப்போ நல்லா அடுப்பை கூட வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
நீங்கள் இட்லிக்கு ஆட்டும்போது உளுந்து வந்து நம்ம நல்லா லேசாக வர்ற வரைக்கும் ஆட்டணும். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக வர்ற வரைக்கும் ஆட்டினீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் இட்லி உளுந்து ஆட்டும்போது மாவு சூடாகக்கூடாது. இப்போ காஞ்சிபுரம் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.